வணக்கம். இன்னைக்கு ஜனவரி பதினஞ்சு. எல்லோருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள், மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள். நேற்றுக்கு ஒரு நாள் நியூஸ் பக்கம் வரல, நேற்றுக்கு வீடியோ போடலை. அதே நியூஸ் தான் திருப்பி திருப்பி அரைச்சி அரைச்சி வந்துட்டு இருக்கு. இவன் அவனா அடித்தான், அவன் இவனா அடிச்சான்னு. சரி, நேற்றுக்கு ஒரு நாள் லீவ் விடலாமேன்னு ரெஸ்ட் விட்டேன். முதல் செய்தி, தைவானில் டிபிபி டெமோக்ராட்டிக் ப்ராக்ரஸிவ் பார்ட்டி ஜெயிச்சிருக்காங்க. இவங்க வந்து சைனாவோட ஒன்றும் சேர்றதுக்கு எதிர்த்து இருக்கிறவங்க. இன்னொரு பார்ட்டி வந்து சைனாவோட சேரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. நீ என்ன சொன்னாலும் சைனா வந்து தைவான் எங்க நாடு தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இப்போ அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, சைனா அது தைவான் வந்து தனியா இருக்கிறத நாங்கள் வந்து ஆதரிக்கலை, சைனாவுடைய இண்டிபெண்டன்ஸுக்கு நாங்கள் வந்து ஆதரிக்கலை அப்படின்னு இப்போ அமெரிக்கா சொல்றாங்க. டபுள் கேம், என்ன பண்றது? அடுத்த செய்தி, ரஷ்யா யுக்ரைன் வாருக்கு அப்புறம் விக்கிபீடியால வர செய்திகள்லாம் நிறையா போலியா இருக்கு, இல்லைன்னா ரஷ்யாவுக்கு எதிர்த்து இருக்கு, அந்த செய்திகள்லாம் சரியா இல்லைன்னு சொல்லி போன வருஷம் ஜூலைல ரஷ்யா அவங்களுடைய சொந்தமான ஒரு விக்கிபீடியா, ருவிகி அப்படின்னு பேரு, அதாவது ரஷ்யன் விக்கிபீடியா அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை பீட்டா டெஸ்டிங்ல ஆரம்பிச்சாங்க. அதோடைய பீட்டா டெஸ்டிங் முடிஞ்சு இந்த வருஷம் வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் விக்கிபீடியா பிளாக்டு, விக்கிபீடியாவை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக ருவிகி அப்படிங்கிறத யூஸ் பண்ண போறாங்க. இது ஒரு செய்தி. அடுத்த செய்தி, NorthKorea, அதாவது வட கொரியா ஒரு ஏவுகணை வந்து அமைச்சிருக்கு. இதை பார்த்து பீதி ஆயிட்டாங்க சவுத் கொரியா சோல். ஏற்கனவே NorthKorea என்ன சொல்லியிருந்தாங்க, சோல் எங்களுடைய முதல் எதிரிடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு சாலிட் ஃபியூவல் அதை வந்து சோதிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கிட்ட சண்டைக்கு வரல. ஆனால் யூஎஸ் வந்து தென் கொரியாவுடைய கடல் பகுதியில் அவங்களுடைய சப்மரைனை வச்சு இருக்கிறதுனால இவங்க NorthKorea எப்போ வேணாலும் அதை வந்து தாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போன மாதம் யுக்ரைன் என்ன சொல்லியிருந்தாங்க, எங்ககிட்ட வந்திருக்கிற ஏவுகணையெல்லாம் வந்து ரஷ்யா NorthKorea, அதாவது வட கொரியா கிட்ட வாங்கி எனக்கு அடிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வட கொரியா வந்து ஒரு மிசைலை டெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஜப்பான் வாட்டர்ஸ் கிட்ட, அதாவது ஜப்பான் கடல் பகுதி கிட்ட, அப்புறம் சோல் கிட்டையும் அந்த கடல் பகுதி கிட்ட டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த சோலு இந்த மிசைலை தான் வந்து அவங்க யுக்ரைன் கிட்ட வந்து முன்னாடியே வந்து டெஸ்டிங் பண்ணியிருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத தான் ரஷ்யாவுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஒன்று ஒன்று ரெண்டுங்கிற கணக்கு இப்போதான் புரியுது. வடகொரியாலேருந்து வந்திருக்கிற இன்னொரு செய்தி என்னன்னா, சோலு நீ எல்லாம் வந்து ஒன்று அடிக்கிறதுக்கு தான் NorthKorea பண்ணிட்டு இருக்காங்கலாம் நினைக்காத, இதெல்லாம் அதை தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க சோதிச்ச அந்த ஏவுகணை ஆயிரம் மைல் தாண்டி போய் விழும். அப்ப சோல் அடிக்கிறதுக்கெல்லாம் இவ்வளவு பெருசாலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. என்னவா இருக்கும்னா, இந்த அமெரிக்கா அமெரிக்கா சோல், அதாவது தென்கொரியா, அந்த அமெரிக்கா அலைஸில் யூகே இவங்களாம் இருக்காங்க இல்லையா, இவங்களை எதிர்த்து தான் வந்து இவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து மிடில் ஈஸ்டில் இப்போ அந்த வார் நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு ரெடி ஆகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவிட்டு இருக்கு. திரும்பி இன்னொரு பிரச்சனையா ஜப்பான் எனக்கு தெரிஞ்சு இதில் கலந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஹிரோஷிமா நாகசாக்கியில் ஒரு தடவை வாங்கின அடியே அவங்களுக்கு அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு பாடமாக இருக்கும். ஏன் இவ்வளவு அணு ஆயுதங்களை கண்டுபிடிச்சி அதை அழிக்கிறதுக்குன்னு ஏன் இப்படிதான் மனுஷன் வந்து தோண்டிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த வருஷத்தோடைய ஆரம்பத்தில் சொல்லியிருந்த டென்மார்க்கோடைய ராணி வந்து பதவியை அவருடைய பையனுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு, அதே நேற்றுக்கு நடந்திருக்கு. பெட்ரிக் அப்படிங்கிறவரு முன்னாடி ராணி கிட்ட இருந்து, இவங்க தான் அந்த ராணி வராங்க இல்லையா ஜம்முன்னு, அவங்க கிட்ட இருந்து பதவி வாங்கியிருக்காங்க. இந்த ஃபெட்ரிக்கோடைய ஒய்ஃப் துணைவி வந்து ஆஸ்திரேலியா சேர்ந்தவங்க. அதனாலதான் ஆஸ்திரேலியாவும் செலிப்ரேட் பண்றாங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியன் குவீன் அது இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து டென்மார்க்கோடைய ராணி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த செய்தி, Maldives இந்தியா கிட்ட ஏன்பா உங்களுடைய மிலிட்ரி ட்ரூப்ஸ் எல்லாம் பதினஞ்சாம் தேதி கூட எடுத்து இடத்த காலி பண்ணுங்கப்பா அப்படின்ட்டாங்க. மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் வந்து எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி அவுட் இந்தியா, அதாவது இந்தியா வெளியேறு அப்படிங்கிற கேம்பெயினை சொல்லி தான் வந்திருக்காரு. இப்போ சைனா கிட்ட மீட்டிங் போயிட்டு வந்து நீங்க வந்து உங்களுடைய ப்ராஜெக்ட்லாம் எங்கள் இடத்துல பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஸ்ரீலங்காவும் பாகிஸ்தானும் சைனா கிட்ட கடனை வாங்கி சின்ன வண்ணமா ஆயிட்டாங்க. இப்போ இவங்களும் மால்தீவ்ஸும் அவங்களோட இருபது பர்சன்ட் கடன் வந்து சைனா கிட்ட இருக்கான். சைனா வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா கடன் கொடுத்து ட்ராப் பண்ணி அவனை வந்து சிக்க வைக்கிறதுல தான் ஃபேமஸ். அவங்ககிட்ட போய் சிக்கியிருக்காங்க. பார்க்கணும் Maldives இப்போ என்ன பண்றாங்க அடுத்துன்னு. அடுத்த செய்தி, ஐஸ்லாண்டில் ஒரு எரிமலை வெடிச்சு அதோடைய லாவா அந்த குழம்பு வந்து ஃபிஷிங் டவுன் அங்கே வந்து பரவி இருக்கு. அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஏரியாவில் இருந்த மக்கள்லாம் வந்து வெளியேற்றிருக்காங்க. பாருங்க எப்படி வெடிக்குது. ஆமா, ஐஸ்லாண்டில் ஐஸ் தானே இருக்கும், ஐஸ்லாண்டில் எப்படி எரிமலை வெடிக்குது? NorthKorea, வடகொரியா அவங்களுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னா இது காத்தோட அஞ்சு மடங்கு வேகமாக போகும். அதோட முக்கியமானது எதிரி கிட்ட இருக்கிற அந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, கண்டுபிடிக்கிற சிஸ்டம். அதை ஏமாத்திட்டு அப்படியே நவுந்து உள்ளே போய் தாக்குற அளவுக்கான வலிமை கொண்டது. இதை வந்து சைனா டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, ரஷ்யாவும் பண்ணியிருந்தாங்க, இப்போ அதை தொடர்ந்து நார்த் கொரியாவும் பண்ணுறாங்க. இது இருந்ததுன்னா அந்த நாட்டுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு சக்தியாக இருக்கும். ஆனால் இவ்வளவுலாம் வந்து பண்ணி என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்படி எல்லாருமே ஹைப்பர்சோனிக் மிசைல்லாம் லான்ச் பண்ணி எங்கே தான் போகுதுன்னு தெரியல, அழி அழிஞ்சு போகிறதுக்கு இதெல்லாம். சைனா, நார்த் கொரியா, சவுத் கொரியாவை தொடர்ந்து ஜப்பானுடைய மிட்சுபிஷி ஹெவி லான்ச் வெஹிக்கிள் ஒரு உளவு செயற்கைக்கோளை அமைச்சிருக்காங்க. அதாவது ஸ்பை சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எதிரி நாடு, நம்ம சுற்றி இருக்கிற நாட்டெல்லாம் வந்து வேவு பார்த்துட்டே இருக்கிறதுக்கு, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு மேலேருந்து பார்க்கறதுக்கான சேட்டலைட். இந்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து அந்த அந்த ஏரியா, அந்த இடங்களை சுற்றி இருக்கிற ஆயிரம் மைல் உள்ள இடம் கூட வந்து போக மாட்றாங்க. ரொம்ப டூரிசம் வந்து குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எமிரேட்ஸ், யுஏஇ, மொரோக்கோ, துர்க்கி, இஜிப்ட் இங்கெல்லாம் வந்து பயணிகளுடைய எண்ணிக்கை இருபது சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்குங்கிறாங்க. ஜார்டன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சாம், ரொம்ப பாதிக்கப்பட்டு ஐம்பது சதவீதம் வந்து மக்கள் வந்து ஜார்டன் போறதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த மிடில் ஈஸ்ட், நார்த் அமெரிக்கா, அந்த வெஸ்ட் யூரோப்லாம் வந்து போறதே வந்து குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.